இஸ்ரேல் போர் விமான கருவிகள் விற்பனை நிறுவனம் முற்றுகை, நாங்களும் அதிர்ச்சியில் உள்ளோம், ஆயுத நிறுவனம் விளக்கம். தென்கிழக்கு இங்கிலாந்தில் உள்ள பிஏஇ சிஸ்டம்ஸ் என்ற ஆயுத கம்பெனியை முற்றுகையிட்டு மனித உரிமை போராளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் தங்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த ஆயுத நிறுவனம் கூறியுள்ளது. பாலஸ்தீன கொடிகளை கையில் ஏந்தி சுதந்திர பாலஸ்தீனமே தீர்வு, உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், தனி பாலஸ்தீனம் அமைய வேண்டும், பிரிட்டன் அரசு தனது இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பாலஸ்தீன கொடிகளை கையில் ஏந்தி மனித உரிமை போராளிகள் இந்த முற்றுகையில் ஈடுபட்டனர். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கு பிஏஇ சிஸ்டம்ஸ் நிறுவனம் எலக்ட்ரானிக் கருவிகள் மற்றும் சர்வேலியன்ஸ் கருவிகளை தயாரித்து அனுப்புகிறது. பிறகு அமெரிக்கா இந்த விமானங்களை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்கிறது. இந்த விமானங்கள் இஸ்ரேலின் வான் எல்லையில் ரோந்து செல்லுதல், தாக்குதல் நடத்துதல் போன்ற வேலைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் போராட்டம் குறித்து பிஏஇ சிஸ்டம்ஸ் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறும் போது, இஸ்ரேல் மற்றும் காசாவின் நிலைமையை பார்த்து நாங்கள் திகிலடைந்துள்ளோம். அது விரைவில் தீர்க்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அமைதியாக எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு யாருக்கும் உரிமை உள்ளது. அதனை நாங்கள் மதிக்கிறோம். ஆயுத ஏற்றுமதிக்கு கடும் சட்ட விதிகள் உள்ளன. தற்போதுள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் அதனை பின்பற்றுவோம் என்று அவர் கூறியுள்ளார்.